அட பாவி, செடிகளை ட்ரிம் பண்ண சொன்னா பூவெல்லாம் வெட்டி வச்சிருக்கிய.
அது வந்து
என்ன வந்து பொந்துன்னு உனக்கு சமையல் வேலை மட்டும்தான் தெரியும்னா முன்னாடி சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே?
நான் ஒழுங்கா தானே கத்திரிச்சுக்கிட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டுல பரதநாட்டிய ஆடுற சத்தம் கட்டுச்சு. உணர்ச்சி வசப்பட்டேன். தாளத்துக்கு தந்தாப்புல கையை அது இஷ்டத்துக்கு வெட்டி தள்ளிருச்சு.
இப்ப நான் உணர்ச்சி வசப்பட்ட அந்த கத்திரிக்கோலை குடுவோம், கையை வெட்டுறேன்.
ஐயோ வேணாங்க.
உள்ள வாடா.
அண்ணே டிபன் ரெடி.
இன்னைக்கு என்னப்பா பண்ணிருக்க?
கோலா புட்டு வைக்கலாம்னு நினைச்சேன், கோலா கிடைக்கல. இட்லி வைக்கலாம்னு நினைச்சேன், கொப்பரை கிடைக்கல.
சட்னி அரைக்கலாம்னு நினைச்சிருப்பேன், தேங்காய் கிடைச்சிருக்காதே.
எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? உண்மையிலே தேங்காய் கிடைக்கலண்ணே.
இப்ப என்னதான் வச்சிருக்க?
சப்பாத்தியும் சாம்பாரும்.
புதுமையான காம்பினேஷன்.
பக்கத்து வீட்டுல ஒரே ஆம்பளை தர்பாரு.
அவ்வளவு கூட்டமா?
இல்லம்மா, ரெண்டே பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் சினிமாக்காரர் மாதிரி சிகப்பா அழகா இருக்காரு.
இன்னொருத்தர் எப்படி இருக்காரு?
கருப்பட்டி வட்டு மாதிரி கண்ணங்கரையர்னு இருக்காரு. தொட்டு பொட்டு வைக்கலாம்.
அவங்க என்ன சீசனுக்கு வந்திருக்காங்களா?
இல்லம்மா, பக்கத்து வீட்டை விலைக்கு வாங்கி நிரந்தரமா குடி வந்திருக்காங்க.
என்ன வேலை செய்யறாங்களா?
யாருக்கு தெரியும்? அந்த செவத்தாளு தினம் காலையில எந்திரிச்சு திருடனை பிடிக்க போற மாதிரி ரோட்ல தலைதறிக்க ஓடுறாரு. திரும்பி வந்து வீட்டுக்குள்ள பூந்தாருன்னா வெளிய தலையே காட்டுறதில்ல. ஆனா கூட இருக்கிற அந்த கருப்பட்டி வெட்டு அவங்க தோட்டத்துல நின்னுகிட்டு எப்ப பார்த்தாலும் நம்ம பங்களாவையே நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்கிறான். ஒரே மர்மமா இருக்கு.
ஐயோ, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உனக்கு சோறே இறங்காது. நல்லதா போச்சு, இனிமே நமக்கு ஒரு படி அரிசி மிச்சம்.
ஆஹா, ஒரு பூ பூக்களுக்கே தண்ணீர் ஊற்றுகிறது. கொள்ளை அழகு,
உடம்பு எப்படி இருக்கு?
தக்காளி மாதிரி தளதளன்னு இருக்கு.
நான் ஏன் உடம்ப சொல்லல, உன் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
கொஞ்ச நாளாவே என் உடம்புக்குள்ள ஏதோ ஒண்ணு ஊறிக்கிட்டு இருக்கு.
புடிச்சு விட்டா எல்லாம் சரியா போயிடும்.
தாய் குலத்தின் பிரியத்தை நான் கெடுக்க விரும்பல. இந்த அப்படி
பிடிக்கிறேன்.
விட்டுரு.
எப்படி நம்ம புடி
பொடியா இது? கொஞ்சம் விட்டுருந்தா ஓம பொடி மாதிரி ஆளை தவிடு பொடி ஆக்கி போக.
புரிஞ்சுக்கிட்டேல, போயிட்டு வா.
நீ என்ன புரிஞ்சுக்கறல, அதனாலதான் இப்படி பேசுற. நாம ரெண்டு பேரும் ஒரே ஜாதி.
என்னது ஒரே ஜாதியா?
ஆமா, சமையல் ஜாதி. பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கோம். நாம பழக்கம் வச்சுக்கிட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்குமேன்னு வந்தேன்.
உன் உதவி எனக்கு தேவையில்லை.
உன் உதவி எனக்கு தேவைப்படுதே.
என்ன உதவி?
உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்க. என் பேர் senthil. எனக்கு அப்பா அம்மா கிடையாது, ஒரே மகன்.
ஏயா, உனக்கு அப்பா அம்மா இல்லங்கிற, நீ எப்படி பிறந்த?
நான் பிறந்த பிறகு என் பெற்றோர் பரலோகம் போய்விட்டார்கள்.
நல்ல ராசியான குழந்தை.
குறுக்க பேசாத, சொல்ல வந்ததை மறந்துடுவேன். பரதநாட்டியம் தெரிஞ்ச பொண்ணத்தான் நான் கட்டிக்கிறதா இருக்கேன். இதுதான் என் லட்சியம். உங்க எஜமானியம் நடத்துற நடன பள்ளியில ஒரு நடன பாப்பா கிடைக்குமா?
கிடைக்காது,
பரவாயில்ல, அங்க வேலை பாக்குற ஒரு வேலைக்கார பாப்பாவது கிடைக்குமா?
விளக்கு மாதிரிதான் கிடைக்கும். யோ, நீ சுத்தி வளைச்சு எங்கிட்டே வரியா? இது எங்க அப்பங்காதுல விழுந்துச்சு உன்னை கொத்து கறி பண்ணிடுவாரு.
உங்க அப்பா என்ன ஆடு வெட்டவனா?
இல்ல, மாடு வெட்டுறவன்.
அப்பாடா, மேல்நாட்டுல தபால் பட்வாடா பண்றதுக்கு போஸ்ட்மேனே கிடையாது. தபால் ஆபீஸிலேயே போய் வாங்கிக்கிறணும். இங்க என்னடான்னா தெரு தெருவா அலைய வேண்டியிருக்கு. ஏப்பா லூர்து சாமி, நம்ம ஊருக்கு போப்பாண்டவர் வந்திருந்தாரு, போய் தரிசனம் பண்ணியா?
ஆமா, தரிசனம் பண்ண.
உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. பேப்பர்ல படிச்சேன். நீ படிச்ச?
நானும் படிச்சேன்.
அப்ப ஒண்ணு செய்யு, அண்ணன் தெரசா தெருவுக்கு கொஞ்சம் லெட்டர் வந்திருக்கு, போற போக்குல போட்டு போயிரு.
நான் அந்த பக்கம் போகலைங்க, பிள்ளையார் கோயில் தெரு பக்கம் போறேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. அந்த தெருவுக்கு ஒரு 10-15 லெட்டர் இருக்கு, போகும்போது கொடுத்துட்டு போயிரு.
விட மாட்டீங்களே, கொண்டாங்க.
என்ன தாவூது, உங்க வாப்பா மக்காவுக்கு எப்ப போறாக?
வர்ற வெள்ளிக்கிழமை பயணம் வச்சிருக்காங்க.
ரொம்ப நல்ல மனுஷன், என்ன உதவி கேட்டாலும் செய்வாங்க. நீ அவர் மகனாச்சே, எனக்கு ஒரு உதவி செய்வியா?
எங்க தெருவுல தபால் பட்டுவாடா செய்யணும், அவ்வளவுதானே?
அவ்வளவுதான். இந்தா நில்லு, நீ சீக்கிரம் போய் இந்த தபாலா பட்வாடா பண்ணிட்டு சரியா 4 மணிக்கு இங்க வந்துரு. நான் ரெண்டாவது தபால் பட்வாடா பண்றதுக்காக ரெடியா வந்து உட்கார்ந்திருக்கேன்.
உங்களை மாத்தவே முடியாது, நான் டீ கடையை மாத்திக்கிறேன்.
நான் அங்கேயும் வருவேன். இந்த மூட்டையை யார் தலையில கட்டுறது? பாப்பா வருது. பாப்பா பாப்பா கொஞ்சம் நில்லு,
என்னங்க போஸ்ட், என்ன விஷயம்?
உனக்காகத்தாமா காலையில இருந்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்கு தபால் வந்தா நீயே கொண்டாந்து கொடு, நான் எடுத்துட்டு போக மாட்டேன்.
பாப்பா பாப்பா, உங்க வீட்டுக்கு இல்ல, இது பக்கத்து வீட்டுக்கு.
பக்கத்து வீட்டுக்கா? சரி கொடுங்க.
இந்தா.
என்ன அது ஒரு மூட்டையே தர? இந்த கணக்குது. இதுக்குள்ள கடுதாசி இருக்கா இல்ல காய்கறி இருக்கா?
அவ்வளவும் கடிதம் தான். யாரோ ராஜேஷா எழுத்தாளரா, அவருக்கு நிறைய ரசிகர்கள், தினம் மூட்டை மூட்டையா கடிதம் வருது.
அந்த ஆளு எழுத்தாளரா?
ஆமா, என் உயிரை வாங்குறதுக்குன்னே அந்த ஆள் ஊட்டியில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. ஒண்ணு செய்யி, அந்த ஆள்கிட்ட நைஸா பேசி ஊட்டியை விட ஏற்காட்டுலதான் கற்பனை ஊற்று பொங்கி வழியுதுன்னு சொல்லி ஊரை விட்டே கிளப்பிரு. உனக்கு 100 தேங்காய் உடைக்கிறேன்.
தேங்காய் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது, என்கிட்ட வந்து ரீல் விடுறீங்களா? விலகுங்க.
தேங்காய் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதா? சதுரமா இருக்கும்.